Welcome back to fish admin aquarium friends. எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி டாபிக் பார்த்தீங்கன்னா, நம்ம எவ்ரி ஃப்ரைடே வந்து நம்ம எப்படியும் ஸ்டாக் சொல்லியிருப்போம். ஃப்ரைடே ஆஃபர் தான் இன்றைக்கி அந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ அந்த வீடியோ கண்டென்ட்ஸ் கொஞ்சம் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனல் பற்றி ஃபிஷ் அட்மின் aquraium சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரல அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் அனுப்பிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோஸில் நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க, நீங்கள் டைமிங்கில் நம்மள்ட்ட என்னென்ன ஸ்டாக் வந்திருக்கு, ஸோ என்ன ப்ரைஸில் கொடுக்குற பாருங்க. மறந்துடாமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் என்ன ரேட்டில் கொடுக்குறேன், ஸோ என்ன ஆர்டர் பண்ணியிருந்த ஃப்ரெண்ட்ஸுக்குலாம் தெரியும். ஸோ என்ன ரேட்டில் கொடுக்குன்ற பார்க்கலாம். வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay friends.
Hi hello வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படிங்க? ஸோ இன்றைக்கி நம்ம டாப்பிக்கில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அதாவது நான் அக்யூரன்ஸில் வச்சிருக்கக்கூடிய ஃபிஷஸ் என்ன டெலிவரி பண்ணுறோம், ஸோ என்ன இன்றைக்கான ஃப்ரைடே ஆஃபர் என்ன அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோ பார்த்துக்கிறீங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே ஆஃபர் பற்றி போடலாம். நான் சொல்லிட்டு அந்த மாதிரி ஃபிஷஸ் வந்து நான் ஆல்ரெடி aquraium ஷாப்பில் நம்ம கூட சொன்னோம் எவ்வளோ டேக்னு ஸ்டாக் வந்திருக்கு. என்னென்ன ஸ்டாக் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எப்போ எப்பயுமே கலெக்ஷன் இருக்கக்கூடிய பீட்டா ஃபிஷ் கலெக்ஷன் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நிறைய எடுத்திருக்கோம். ஸோ பீட்டா ஃபிஷ் கலெக்ஷன்லேயே ரெட் இருக்குது, ஒயிட் பீட்டாஸ், ரோஸ்டல் பீட்டாஸ் நிறைய வீட்டை எடுத்திருக்கோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா பீட்டா ஃபிஷ் வெரைட்டி என்னென்ன டைப் கலர் இப்போ பேட்டர்ன் பார்த்துருப்பீங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் பார்த்தா ப்ரெசென்ட் பண்ணிக்கிறோம். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி நம்ம டாப்பிக்கில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா பீட்டா ஃபிஷஸ் அதை பார்த்து கலெக்ஷன் தான் பார்த்துருக்கோம். ஸோ அதோட பார்த்தீங்கன்னா ஃபீமேல் பீட்டாஸ் எல்லாம் பார்த்துக்கிறீங்க. அப்புறம் டேக்கில் வந்து பீட்டா ஃபிஷஸ் நான் இது ஃபிஷ் டேங்க் ஆட் பண்ண ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ ஃபிஷ் டேங்க் ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து என்னென்ன ஃபிஷ் கலெக்ஷன் இருக்குன்றதை நான் பின்னாடி வீடியோ போடுறேன். இப்போ நீங்கள் பார்த்துருக்க ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஃபீமேல் பீட்டாஸ் தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஃபுல்லாமே இந்த ப்ளூ அண்ட் ரெட் ஒயிட் இருக்குது, சைட்டல் பீட்டாஸ், அப்புறம் வந்து நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா க்ரௌன் டைல்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா நினிமோ கான்டெக்ட் பண்ண பீட்டா ஃபிஷஸ் எல்லாமே அவைலபிளாக எடுத்து வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லை, நம்மகிட்ட கூடிய கப்பீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வெலை வெரைட்டி கலர் கப்பீஸாக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா என்னென்ன பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லிப்பர் கப்பீஸ் இருக்குது ஸ்டாக் எடுத்திருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மிக்ஸ்டு கப்பீஸில், அப்புறம் ஒயிட் டெக்ஸ்டோ கப்பீஸ்னு எல்லாமே ஸ்டாக் வச்சிருக்கோம். ஸோ வந்து நான் ஃபிஷ் டேங்க் செட் பண்ணுற வரைக்கும் நான் செட் பண்ணியிருந்தாலும் ஸோ இதில் ஏதாவது ஃபிஷ் டேங்க் செட் பண்ணி ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆல் கலர்ஸ் இருக்குது. ஸோ எல்லாமே என்னென்னு பார்த்தீங்கன்னா பேர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பேர் கப்பி வந்து பார்த்தீங்கன்னா பேர் ஃபிஃப்டி தான் கொடுத்துருக்கோம். சரிங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ நீங்கள் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா இதோட நம்ம நம்ம இருக்கக்கூடிய மாலி ஃபிஷ்ஷோட ப்ரைஸ் தான் எல்லாம் பார்த்துக்கிட்டு ஸோ எல்லாமே நம்ம நம்ம ஓன் ப்ரீட்லேயே ப்ரீடாகி இது பட்டிருந்தது. ஸோ அதை தான் நான் வீடியோவை போட்டிருக்கோம். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நம்ம உங்களுக்கே தெரியும். ஸோ அடுத்து நம்ம கலெக்ஷனில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்கக்கூடிய widow tetras and zebra danios, அப்புறம் வந்து widow tetra, zebra daniel, tiger barb மூணு வெரைட்டிஸான ஃபிஷஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இதே இது என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேர் வந்து ஃபிஃப்டி தான் கொடுத்துருக்கோம். எல்லாமே உங்களுக்கு பேர் தாங்க. அது மட்டும் பார்த்தீங்கன்னா ஜீப்ரா டேனியல் மட்டும் பேர் வந்து டுவெண்ட்டி, அப்புறம் டைகர் பாப்பெல்லாம் வந்து இதுவுமே பார்த்தீங்கன்னா பேர் டுவெண்ட்டி தாங்க கொடுத்துருக்கோம். ஸோ வேணுன்றவங்க முன்கூட்டியே சொல்லி ஆர்டர் வாங்கிக்கோங்க.
எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா அது ஒரு பொங்கல் ஆஃபராக நீங்கள் நினச்சிக்கலாம். ஸோ ஃப்ரைடே ஆஃபர் இந்த எல்லாருக்கும் வந்து அட்வான்ஸாக பொங்கல் வாழ்த்து சொல்லிக்கிறேன். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வீடியோ போட்டுக்கிறோம். ஸோ அட்வான்ஸ் பொங்கலாக இந்த பொங்கல் ஆஃபருக்கு நம்ம இது ஆஃபர் பண்ணுறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இது பலூன் மாதிரியெல்லாம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேரே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு தே தேர்ட்டி தேர்ட்டிக்கு தான் கொடுத்துருக்கோம். ஸோ வேணுன்றவங்க முன்கூட்டியே சொல்லி பேட்டை வந்து பலூன் மல்லி பேர்லாம் வாங்கிக்கிங்க. ஸோ நல்ல கலரில் இருக்குது, நல்லா ப்ரீடிங் சைஸ்லாம் எடுத்துருக்கோம். ஏன்னா என்கிட்ட வர கஸ்டமர்ஸ் எல்லாம் சின்ன பசங்க எல்லாமே வந்து ஏன்னா எனக்கு ப்ரீடிங் சைஸில் கொடுங்க, ப்ரீடிங் சைஸில் பேர் கொடுங்க அப்படின்னு கேட்டனால ஸோ எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்தோடனே ஒரு குட்டி போகிற அளவுக்கு நான் அந்தளவுக்கு ப்ரீடிங் செட்டை தான் வச்சிருக்கேன். ஸோ அது மட்டும் இல்லை, நான் மேலே காரில் நீங்கள் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னாமே டைகர் பாப் தான் பார்த்துருக்கீங்க. அது மட்டும் இல்லை, இது இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே வந்து பேரண்ட் சைஸ் மாலைங்களா. ஸோ சேல்ஸ் கிடையாது. பட் வேணுன்றவங்க எனக்கு அந்த மாதிரி பேரண்ட் சைஸ்லாம் வேணும் அப்படின்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப்பில் தனியாக மெசேஜ் பண்ணுங்கள், நான் ஃபாலோ பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இது நம்மகிட்ட நார்மல் மாலிஸ் இருக்குது. ஸோ அது வந்து என்ன பேர் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் தான் கொடுத்துருக்கோம். ஸோ சிங்கிளாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் வரும். பேர் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணுன்றவங்க உங்க கூட வாங்கிக்கிங்க. அது மட்டும் இல்லை, நம்மகிட்ட இருக்கிற ஷார்க்லாம் பார்த்துக்கிட்டீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ இன்ச்சஸ் வரைக்கும் டூ இன்ச்சஸ் வரைக்கும் நல்லா ஷார்க், நல்லா ஹெல்த்தியான ஷார்க் வச்சிருக்கோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பீஸ் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வேணுன்றோம் வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு மொத்தமாக வேணும்ப்பா அப்படின்னாலும் நான் அது மொத்தமாக ஹோல்சேல் பண்ணுறது ரெடியாக தான் இருக்கும். பட் ஆனால் இந்த ஃபிஷ் வரும், இந்த ஃபிஷ் தான் கலெக்ஷன் வருமா, எனக்கு அந்த கலர் போடணுங்க. ஸோ ஸ்டாக் என்ன இருக்கோ நான் அதை அப்படியே ஃபாலோ பண்ணிடுறேன். காப்பீஸாக இருக்கட்டும், நீங்கள் ஒரு அஞ்சு பேர் எடுக்க மினிமம் மூணு பேர் எடுத்துன்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து நீங்கள் எத்தனை பேர் எடுத்தாலும் சரி நான் உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ண உங்களுக்கு டெலிவரி பண்ணுறது ரெடியாக இருக்கேன். ஓகேங்களா? அது மட்டும் நீங்கள் மதுரை லோக்கலில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஃபிஷஸ் ஆர்டர் பண்ணி இப்போ ஜிபே பண்ணிட்டீங்கன்னா போதும். ஸோ உங்களுக்கு நேரடியாக எந்த அட்ரஸில் கொடுத்தீங்கன்னா நேரடியாக வந்து நானே வந்து டோர் டெலிவரியோட ஃப்ரீ டெலிவரி பண்ணிட்டுருங்க. ஸோ அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வேணுன்றதை முன்கூட்டியே சொல்லிட்டீங்க. ஆனால் ஃபிஷ் டேங்க்ஸாக இருக்கட்டும், ஆக்சஸாக இருக்க ஸ்டோன்ஸாக இருக்கட்டும், இல்லை ஃபிஷஸாக இருக்கட்டும், எல்லா கலெக்ஷனாக இருக்கட்டும். ஸோ எந்த ஃபிஷஸ் என்ன கலத்தாக இருந்தாலும் சரி நீங்கள் முன்கூட்டியே எனக்கு ஒன் டே முன்னாடி சொல்லிட்டீங்க, இந்த அதே எனக்கு இந்த ஃபிஷஸ் வேணும், ஸ்டாக் வேணும்னு சொல்லி சொல்லிட்டு அமௌண்ட் ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த சைஸில் நீங்கள் பார்த்துட்டு இருக்க நான் உங்களுக்கு எல்லா என்ன ஃபிஷ் டேங்க் சைஸாக இருக்கட்டும், ஒன் சைஸாக இருக்கட்டும் செஞ்சு நான் ரெடி பண்ண கொண்டு வந்துருவோம். உங்களுக்கு வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஃபீமேல் பீட்டாஸோட நான் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதே டப்பில் இருந்து இன்னொரு கலெக்ஷன் நெக்ஸ்ட் கலெக்ஷன்லாம் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லாமே என்னென்ன கலர் வெரைட்டிஸில் இருக்குன்றதை உங்களுக்கு நான் தனியாக வீடியோவே நான் போட்டிருக்கேன். நீங்களே பார்த்துக்கலாம், எவ்வளோ செக் பண்ணி பார்த்துக்குங்க. கலரில் பார்த்தீங்கன்னா நல்லா ரெட் சைஸில் இருக்கக்கூடிய நீங்கள் வந்து செட்டட் பீட்டாஸ் தான் பார்த்தீங்கன்னா ஃபீமேல் பீட்டாஸ் எல்லா கலெக்ஷன்ஸில் இருக்குது. நான் அவைல என்ன பேருன்னா இது பீஸ் வந்து ஐம்பது ரூபா அந்த ரேட்டில் வருது. நல்ல பேரண்ட் சைஸில் இருக்கக்கூடிய ஃபீமேல் பீட்டாஸ் தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு வேணும்னா உங்க கூடயே சொல்லுங்கள், இருக்கிற ரெடி பண்ணி வச்சிருவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் முழுசாக இது வந்து ஒரு colour multi colour white colour இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் தண்ணி வாட்டர் செஞ்சால் கொஞ்சம் ரொம்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்துச்சு. ஸோ அதனால் ஸ்கின்லாம் அப்படி இருக்குது. நீங்கள் அடுத்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க ஃபுல்லாமே நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட்ஸ்லேயே எடுத்திருக்கோம். ஸோ பல நிமோ கண்டேஸு ஓஹெச்எம்ஸ் எல்லாமே நம்ம பீட்டா ஃபீமேல் பீட்டாஸ் தான் அவைலபிள் எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணுன்ற முன்கூட்டியே சொல்லி பீட்டா பீஸ்க்கு பேராக எடுத்து வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, நான் ஆல்ரெடி ஆஃபர் போட்டிருந்தோம். நீங்கள் பேராக எடுக்கிறீங்க, எனக்கு வந்து ஒரு ஃபுல் மூன்ஸ் இருக்குது, நான் ஃபுல் மூன்ஸ் பேரை வேணும், எனக்கு ஒன் ஃபிஃப்டி அந்த ரேட்டு இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி ப்ளஸ் இந்த பேரோட சேர்த்து ஒன் ஃபிஃப்டியை நாங்கள் அவைல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களே முன்கூட்டி வாங்கிக்கிங்க. இல்லை எனக்கு ஆஃபர் ப்ரைஸ் தான் வேணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு சேர்த்து சொன்னால் முன்கூட்டியே சொல்லி ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து க கப்பீஸோட கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கீங்க. ஸோ என்னென்ன கப்பீஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த லிப்பர் கப்பீஸ் இருக்குது, அப்புறம் வந்து ஒயிட் டெஸ்டிடோஸ் கப்பீஸ் இருக்குது. ஸோ அதோட சும்மா ரெண்டு ரெண்டு பீஸ் மட்டும் நான் கலெக்ஷனுக்காக நான் வச்சு போட்டிருந்தேன். இப்போ அதான் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க. அது மட்டும் இல்லைங்க, பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் மிக்சடு கப்பீஸும் அவைலபிள் இருக்கும். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட் சாண்டா கப்பீஸ் இருக்குது. அப்புறம் ஏதோ இப்போ பார்த்துன்னு ஒயிட் சாண்டா அங்கே கப்பீஸ் தான் பார்த்துக்கிட்டீங்க. ஒயிட் டெக்ஸ்டோ கப்பீஸ் இருக்குது. ஸோ அவைலபிள் எல்லா கப்பியும் கிடச்சிருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா பேர் வந்து ஃபிஃப்டி தாங்க. ஸோ அது பேர் ஃபிஃப்டி தான் கொடுத்துருக்கு. எல்லாமே ஒரே ரேட்டு தான் இருக்கனால ஸோ அதனால் பீஸ் ரேட்னா என்ன பார்த்தீங்கன்னா பேர் வந்து ஃபிஃப்டி தான் கொடுத்துருக்கோம். ஸோ மீண்டும் முக்கூட்டி சொல்லி வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தாலும் நெக்ஸ்ட் நம்ம வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் என்ன வீடியோ போகிறேன்றது உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம இன்னைக்கு பார்த்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை போடுங்க. உங்க இந்த மாதிரி வீடியோ பல பேருக்கு தெரியணும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தெரியணும் அப்படின்னா நம்ம வீடியோக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? மறந்துடாம பக்கத்தில் ரெட் கலர் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனல் என்னன்னு பார்த்தீங்கன்னா fish admin aquraium நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான். ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, பக்கத்தில் ரெட் கலர் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தாங்க நான் போடக்கூடிய சில வரும். அது மட்டும் இல்லைங்க, இந்த வீடியோஸ் என்னோட போடுற வீடியோஸ் எங்கள் நோட்டிஃபிகேஷன் வர மாட்டேன் அப்படின்னா பெல் பட்டன் கிளிக் பண்ணி அதில் ஆல்ல நோட்டிஃபிகேஷன் அமைக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு நெக்ஸ்ட் நல்ல வீடியோ நம்ம பார்க்கலாம். Okay friends, bye.